வருகிற நாடாளுமன்ற தேர்தலை தேர்தல் ஆணையம் நேர்மையான முறையில் வாக்குச்சீட்டு அடிப்படையில் நடத்தக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ரயில் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் மேற்கு மாவட்ட செயலாளர் MC Sekar, மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாநில துணைச் செயலாளர் அமுதா மதியழகன், இளஞ்சிறுத்தை பாசறை மாநில துணைச் செயலாளர் MC Karthik, தொகுதி செயலாளர் பாஸ்கர், அம்பை சட்டமன்ற தொகுதி செயலாளர் டேனிஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊடக மையம் மாவட்ட அமைப்பாளர் நடராஜன் வரவேற்றார். மதுரை மாவட்ட முன்னாள் செயலாளர் இன்குலாப், காங்கிரஸ் நெல்லை மாநகர மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன், மனிதநேய மக்கள் கட்சி நெல்லை மாவட்ட தலைவர் ரசூல் மைதீன், மதிமுக மாநில தேர்தல் பணி துணை செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் பேசினர். விடுதலை சிறுத்தைகள் தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர் செல்வராஜ் நன்றி கூறினார். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் நாடாளுமன்ற தேர்தலில் மோசடி செய்ய பாஜக திட்டமிடுகிறது. எனவே நேர்மையான முறையில் வாக்குச்சீட்டு அடிப்படையில் இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது.
என்ற எண்ணத்தில் இவிஎம்மில் கை வைக்கிறார்கள். இன்றைக்கு வட மாநிலத்திலே பல தொகுதிகளில் 2 லட்சம் ஓட்டு இருக்கு அப்படின்னா 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் பிஜேபி ஜெயிக்குது. 2 லட்சம் பேர் தான் வாக்காளர் இருக்கிறான், ஆனா 3 லட்சம் ஓட்டு பதிவாகுது. இது ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி அல்ல, பல.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.